ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நான் உங்களுக்கு இப்போ புதுசாக ஒன்று சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா ரியல் லைஃப் ஸ்டோரி. ஸோ உங்களுக்கெலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணுங்கிறதுக்காக நான் இனிமேல் வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம நகைச்சுவை மன்னன் தெனாலிராமனை பற்றியும் அவரோட கதைகளையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, நம்ம பார்க்கலாமா தெனாலிராமனை பற்றி? அவர் யார் அப்படின்னா விஜயநகர சாம்ராஜ்யத்தை வந்துட்டு ஒரு ஃபேமஸான மன்னன் கிருஷ்ணதேவராயர்னு சொல்லிட்டு அரசாண்டுட்டு இருந்தார். அவரோட அரசவையில் நிறைய புலவர்கள், ரொம்ப வந்துட்டு பெரிய பெரிய புலவர்கள்லாம் இருக்கும்போது அந்த இடத்துல நம்மளோட தெனாலிராமனும் இருந்தார். அவருக்கான மகுடம் என்ன தெரியுமா? நகைச்சுவை மன்னன். நகைச்சுவை மன்னன்கிற பேரோட அவர் அவரோட அரசவையில் இருந்தார். கிருஷ்ணதேவராயர் வந்துட்டு 15ஆம் நூற்றாண்டில், அப்பயே 15ஆம் நூற்றாண்டுலேயே வந்துட்டு ஆண்டும் போது அவர் அங்கே வேலை செஞ்சார். ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம நகைச்சுவை மன்னன் தெனாலிராமனை பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம்னா அப்போ அவர் எவ்வளோ பெரிய நகைச்சுவை மன்னராக இருந்திருப்பார் பார்த்தீங்களா? நம்ம மற்றவங்கள அழ வைக்கிறதும் கஷ்டப்படுத்துறதும் ரொம்ப ஈஸி. ஆனால் ஒருத்தங்களை சிரிக்க வைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. அந்த கஷ்டமான வேலையை நம்ம தெனாலிராமன் ரொம்ப ஈஸியாக செய்வார். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விகடகவி மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமனை கூப்பிட்டுட்டு இருக்கோம். அவர் எங்கே பிறந்தாருன்னு தெரிஞ்சுக்கணும் தானே. அவர் ஆந்திரா இருக்கல்ல, ஆந்திரா மாநிலத்தில் கிருஷ்ணான்னு ஒரு மாவட்டம் இருக்குது. அந்த கிருஷ்ணா மாவட்டத்தில் காலப்படு அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் அவர் பிறந்தார். அவங்க அப்பா பேர் ராமையா, அம்மா பேர் லக்ஷ்மி அம்மாள். சரியா? அவர் பிறந்த உடனே என்ன பண்ணாங்க, அவங்களோட குலதெய்வம் தென்னாலிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. அந்த குலதெய்வத்தோட பேர் ராமலிங்கம். அந்த ராமலிங்கம்ங்கிற பேரை தான் ராமலிங்கன் அப்படின்னு சொல்லி நம்ம தெனாலிராமனுக்கு வச்சாங்க. ஸோ அவருக்கு பேர் வச்சு மூணாவது நாள்லேயே என்னாச்சு தெரியுமா? அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்க. அவங்க அப்பா இறந்து போன உடனே அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, குழந்தைய தனியாக வளர்க்க முடியாதுன்னு தெனாலிராமனை கூட்டிக்கிட்டு அவங்க சொந்த ஊரான தெனாலிக்கு அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க அண்ணன் வந்து என்ன பண்ணார், அவங்களோட அம்மா லக்ஷ்மி அம்மாளையும் நம்ம ராமலிங்கத்தையும், தெனாலிராமன் இருக்கார்ல அவரையும் ரொம்ப நல்லபடியாக வளர்த்தாங்க. ரொம்ப பாசம் காட்டி ரொம்ப செல்லத்தோடு வளர்த்தாங்க. ஆனால் என்ன, தெனாலிராமன் பயங்கர குறும்புத்தனத்தோடு வளர்ந்தார். அவர் குறும்புத்தனத்தை நிறையா பேர் ரசித்தாங்க. அதே சமயம் அவரோட குறும்புத்தனத்தை நிறையா பேர் வெறுத்தாங்க. டெய்லி வந்து அவங்க வீட்டில் அவங்க அம்மாக்கிட்டேயும் மாமாக்கிட்டேயும் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களாம், உங்கள் பையன் இதை செஞ்சான் அதை செஞ்சான்ட்டு. அவங்க அம்மா என்ன நினச்சாங்க, சரி வளர்ந்தா சரியாயிடுவான் அப்படின்னு சொல்லி அதை பெருசாக எடுத்துக்கலையாம். பட் டெய்லி நாள் ஆக ஆக அவரோட குறும்புத்தனம் ரொம்ப அதிகமாச்சான். அதனால் அவங்க மாமா என்ன பண்ணாங்க, சரி ஓகே ஸ்கூல் சேர்த்து விட்டுட்டா குறும்புத்தனம் கம்மியாயிடும்னு சொல்லிட்டு அவரை பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்து விட்றாங்க. சேர்த்து விட்டதுக்கு அப்புறம் தான் அவரோட குறும்புத்தனம் இன்னும் அதிகமாச்சான். ரொம்ப சேட்டை செஞ்சோன்னே என்னாச்சு, அவங்க ஸ்கூல்லேருந்து நிறையா தடவை அவங்கள வெளியே அனுப்பிச்சிட்டாங்களாம். தெனாலிராமன் அடிக்கடி போய் தனியாக உட்காந்து, நம்ம மற்றவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு தானே இப்படி குறும்பு பண்ணுறோம், சந்தோஷப்படுத்துறதுக்கு தானே நம்ம இப்படி பேசுகிறோம், அதே மாதிரி பிடிவாதம் பண்ணுறது குறும்பு பண்ணுறதெல்லாம் என்ன தப்பா, நம்ம தப்பு பண்ணுறோமா, மற்றவங்கள சிரிக்க வைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக உட்காந்து யோசிப்பாராம். ஸோ ராமன் என்ன பண்ணாங்க, வளர்ந்து பெரியவராயிட்டாங்களாம். அவங்க மாமா இவர் இன்னும் குறும்புத்தனத்தை நிறுத்தலையே, இவனை என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப யோசிச்சு, ஓகே கல்யாணம் பண்ணி வச்சுட்டா குறும்புத்தனத்தை ஸ்டாப் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லி கமலா அப்படின்னு ஒரு பெண்ணை வந்துட்டு அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களாம். கல்யாணம் பண்ணி வச்சும் அவரோட குறும்புத்தனம் குறையல. கல்யாணம் பண்ணி வச்சு சில மாதங்கள்லேயே என்னாச்சு, அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் தெனாலிராமன் ரொம்ப வருத்தப்படுவாராம். ஏன்னா அம்மா இறந்துட்டாங்கன்னா எதுவுமே இல்லைல்ல. ஸோ அதனால வந்துட்டு இந்த உலகமே அவருக்கு இருண்ட மாதிரி தெரிஞ்சுதான். அப்புறம் முடிவெடுத்தாராம், இத்தனை நாள் நம்மள அம்மா தான் வந்துட்டு காப்பாத்துனாங்க, அதனால நமக்கு எதுவுமே தெரியல, ஸோ இனிமேல் நம்மளோட மனைவியை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு வேலைக்கு போகலான்னு முடிவெடுக்கிறாரு. வேலைக்கு போகலான்னு இது பண்ணும் போது தான் என்ன தெரியுது, அவங்க மனைவி கர்ப்பமாக இருக்காங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக போய் நம்ம மனைவிக்காகவும் நம்ம குழந்தைக்காகவும் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரோட மாமா கிட்ட மனைவியை விட்டுட்டு பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு பக்கத்து ஊருக்கு வேலைக்காக கிளம்பி போறாரு. ஸோ வேலைக்கு போற இடத்துல என்ன ஆகுது, அங்க என்ன குறும்பு பண்றாரு, அங்க என்ன சேட்டை செய்யறாருங்கிறத உங்களுக்கு அடுத்த வாரம் சொல்றேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஓகே, நான் போன கதையில உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். பூச்சிகளின் ரத்தத்தின் நிறம் என்ன? ஸோ இதற்கான சரியான பதில் மஞ்சள். இதை 2-3 பேர் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்றைக்கான கேள்வி, எறும்புகளின் குடும்பத்தில் எத்தனை வகைகள் உள்ளன? கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எறும்புகளின் வகை கிடையாது, எறும்புகளின் குடும்பத்தில் எத்தனை வகை உள்ளன? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.